அறியாமை என்னும் இருளை நீக்கி எங்கள் அறிவை அனுதினமும் செதுக்கிக் கொண்டிருக்கும் எம் ஆசிரிய பெருமக்களுக்கு இவ்வாசிரிய தின நன்னாளிலே அவர்களை பற்றிய சில கவிதை மலர்களை உங்கள் முன் தொடுக்க வந்துள்ளேன். பூந்தோட்ட பூக்கள் நடுவிலே பூத்து சிரிக்கும் ரோஜாக்கள் இவர்கள். பட்டாம்பூச்சிகள் நடுவே பவனி வரும் பட்டத்து இளவரசர்கள் இவர்கள். வகுப்பறை நாற்காலிகளை அலங்கரிக்கும் அற்புத கலைக்கூடங்கள் இவர்கள். பள்ளி சோலையிலே பறந்ததோரு ஆலமரங்கள் இவர்கள். உயர்வும் தாழ்வும் தோற்றத்தில் இல்லை, எங்கள் ஏற்றத்தில் தான் இருக்கிறது என்பதை ஆழ்மனதில் பதித்தவர்கள் இவர்கள். கரும்பலகையில் வெண்மை கொண்டு எங்கள் வாழ்வை செம்மை செய்தவர்கள் இவர்கள். எங்கள் வாழ்வில் வழி காண்பித்தவர்களும் இவர்களே. இருள் விலக ஒளி கூட்டியவர்களும் இவர்களே. நிழல்களில் வாழும் எங்கள் கனவுகளை நிஜமாக்கியவர்களும் இவர்களே. பேதைகளான எங்களை மேதைகளாக்கும் அறிவு சுடர்கள் இவர்கள். எங்கள் பெயர் பலகைக்கு கௌரவம் சேர்த்த கரும்பலகை கடவுள்கள் இவர்கள். அறியாமையை அகற்றி தெளிவான பாதையை முறையாக கற்றுத்தரும் முடிசூடா மன்னர்கள் இவர்கள். வருடங்கள் பனிரெண்டு வழியனுப்பும் வாடகை பெற்றோர்கள் இவர்கள். மற்ற பிள்ளையையும் பெற்ற பிள்ளையாய் பார்க்கும் எங்கள் இன்னொரு பெற்றோர்களே, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன். இதயம் கனிந்த இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நான் எட்டாம் வகுப்பு அச் பிரிவு மாணவன் மகேஸ்வரன். நன்றி.